சொல், அந்த சொல்லாடல் இன்னைக்கு மறைஞ்சு போச்சு. சோறு என்ற சொல்லாடல் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து இன்னைக்கு என்ன வரும்னே தெரியாது. காலப்போக்கில் எல்லாமே என்ன பண்றோம், எல்லாம் கணிப்பொறி, அது பொறி, இந்த பொறின்னு சொல்லி என்ன பண்றோம், ஓடுறோம். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். காலையில எழுந்தவுடன் கைபேசியை வச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு பார்க்கறாங்க இப்போ. காலையில எழுந்தவுடன் கைபேசியை வச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு அலையிறாங்க இப்போ. எங்க இளையோர்கள் இப்போ. அப்ப அப்படி கிடையாது. காலையில எழுந்து பேப்பர் படிக்கிறது, வீட்டு வேலைகளை செய்யறது, என்ன எந்த நேரம் பார்த்தாலும் இப்படி தமிழ் உணர்வை. இன்னைக்கு நான் தமிழ் பேசுறேன் அப்படின்னாக்க பெரியார், அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த ஒரு உணர்வு தான். அந்த உணர்வுல தான் நாங்கள் நிற்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த உணர்வு உங்களுக்கு கொடுக்குறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. யாரோ சொல்ல அப்பயும் சொன்னாங்க தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது. மீண்டும் ஏன் அதை சொல்றேன்னாக்க, தமிழ்நாடு அது எப்படி ஒரு நாடுன்னு ஒரு சொல்ல சொல்லலாம். வெளிநாட்டில் போனால் நீ எந்த நாடு? நான் இந்தியா. நீ யாரு? மலேசியா. நான் வந்து துபாய். இப்படி தானே சொல்லலாம். ஆனால் தமிழ்நாடுன்னு ஒரு கண்ட்ரி ஆங்கிலத்தில் சொல்றோம் இல்லையா, தமிழ்நாடுன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பயங்கர எதிர்ப்பு. இந்த எதிர்ப்புக்கு மத்தியிலும் தமிழ்நாடு என்ற ஒரு சொல்லு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதுக்கு அறிஞர் அண்ணா தான் காரணம். அதுக்கு தான் சொல்ல, மீண்டும் அதை அழுத்தமாக சொல்கிறேன், அண்ணாருடைய படைப்புகளை நீங்களாம் படிக்கணும். படிக்கணும். எங்க படிக்கிறோம்? அன்பு நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. தலைகுனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து நடக்கலாம். தலை குனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து நடக்கலாம். நீ தலை நிமிர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா தலை குனிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். உன் படிப்பை, உன் கல்வியை, உன் உணர்வை, தமிழ் மொழியை நீ கற்றால் உன் பேச்சை அடுத்தவன் கேட்பான். நீ எதுவுமே கற்கவில்லை என்றால் அடுத்தொரு பேச்சை நீ கேட்க வேண்டும். அப்ப அந்த தமிழ் மொழியை, அதனாலதான் தாய்மொழி கல்வி அவசியம் என்று அறிஞர் அண்ணா பேசினாரு. ஹிந்தி வேணான்னு சொன்னாரு, தாய்மொழி கல்வி அவசியம் என்று பேசியிருக்காரு இல்லையா? அப்ப அதுபோல இப்படி பல நிகழ்வை பரிமாற்றம் செய்தார். திருமண நிகழ்வு, சுயமரியாதை திருமணம் பண்ணிக்கணும்னு சொன்னாரு. கலப்பு திருமணத்துக்கு முன்னுரிமை கொடுத்தாரு. யார் கொடுக்குறா? பணம் கொடுத்தாரு. கலப்பு திருமணம் செய்திருந்தால் பணம், வேலை வாய்ப்பு அப்படின்னு கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி ஒவ்வொரு விதவை மறுமணத்திற்கு வேலை வாய்ப்பு, இப்படி இருமொழி கொள்கை திட்டம், இப்படி இந்த ஒவ்வொரு நில நமக்கு நாமே திட்டம்னு ஒரு திட்டத்தை கொடுத்திருக்காரு பேரறிஞர் அண்ணா அவர்கள். இப்படி திராவிட இயக்கத்திலிருந்து தமிழர்களுடைய இயக்கமாக வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மக்களை மடைமாற்றம் செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒரு ரூபாய் அரிசி அவர் கொடுத்தார், ஒரு ரூபாய் அரிசி கொடுத்தார் அறிஞர் அண்ணா அவர்கள். இன்னைக்கு நம்ம வாங்குறோம் இல்லையா, கடையில போய் இலவசம் வாங்குறோம் இல்லையா? இந்த ஒரு ரூபாய் அரிசிக்கு அங்க சட்டப்பேரவையில நம்மளுடைய சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒரு ரூபாய் அரிசி கொடுத்தாரு, அன்னைக்கே கொடுத்தாரு. அப்படி போல மதுவிலக்கு ஒழிப்பு இன்னைக்கு எல்லாம் தடுமாறுறோம். எங்கு பார்த்தாலும் எந்த இடம் பார்த்தாலும் பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்க வேண்டும், பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்க வேண்டும். மதுவின் உச்சத்தில் எதை நேற்று கூட நடந்துச்சு கோயம்புத்தூர்ல, உங்களுக்கு தெரியும். அதுபோல பெரிய பாலியல் வன்கொடுமைக்கு அப்ப அறிஞர் அண்ணா அப்பயே யோசிக்கிற மது நாட்டுக்கும் வீட்டுக்குன்ற மாதிரி எல்லாத்துக்கும் கேடுன்னு மதுவிலக்கை கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? உணர்வுகளோடு தானே இருக்கணும். இந்த மாதிரி உணர்வுகளை நமக்கு சொல்லிக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடத்துறாரு சென்னையில. நீங்க இப்ப சென்னை போறோம் இல்லையா, கடற்கரை ஓரம் போய் பார்க்குறோம் இல்லையா, கடற்கரையில போகக்குள்ள வரிசலா நிறைய சிலைகள்லாம் பார்க்குறோம். நம்ம அருமையான சிலைகள்லாம் பார்க்குறோம். யார் அவரு? இவர் இளங்கோவடிகள், இவர் யாரு? கம்பர், இவர் யாரு? பாரதிதாசன், இவர் யாரு? ஜி போப், இவர் யார்? கண்ணகி. இப்படி பல சிலைகளை வரிசையில நீங்க தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி கடற்கரை ஓரம் நீண்டு பார்த்திருப்பீங்க. இந்த சிலைகளை அமைத்தவர் யார் என்றால் தமிழ் மீது பற்று கொண்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். இன்னைக்கு போய் பார்க்குறோம்ல, நான் வந்து எம்ஜிஆர் சமாதி பார்க்க போறேன், நான் கலைஞர் சமாதி பார்க்க போறேன், நான் அண்ணா சமாதி பார்க்க போறேன்னு போறோம் இல்லையா, அந்த நீட்டுக்கு அந்த ரோடு முழுக்க இருக்கக்கூடிய சிலைகள் யார் வைத்தார்கள் என்றால் இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல எல்லோர் சிலையும் நிறுவினார். இது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் அந்த சிலைகளை நம்ம படிச்சிருக்கிறோம்? போவோம், கடற்கரையில் நிற்போம், காத்து வாங்குவோம், வந்துடும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப இவர்கள் எல்லாமே தமிழுக்காக பாடுபட்டவர்கள், அது முதல்ல தெரியணும். செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையார் நாடு எனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதியாருக்கு சிலை வைத்திருக்கார் அல்லவா? பாரதிதாசன் சிலை வைத்திருக்கிறார் அல்லவா? அப்ப தமிழ் மீது யாரெல்லாம் பற்று இருக்கிறதோ, தமிழ் மீது யாரெல்லாம் ஆர்வம் உள்ளார்களோ அவர்களெல்லாம் உயராக உயரமாக பார்த்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதுபோலத்தான் முத்தமிழர் கலைஞரும் அப்படித்தான் இந்த தமிழகத்தை மடைமாற்றம் செய்தவர், இந்த தமிழகத்தை உயர்வுக்கு கொண்டு போனவர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ அதுபோல இந்த சொல்லலாம். அது மாதிரி வீராண குடிநீர், இங்கிருந்து சேத்தியாத்தோப்புல இருந்து சென்னைக்கு குடிநீரை வந்து அண்ணா அவர்கள் தான் தீர்மானம் போடுறாங்க. மே தின விடுப்பு மே ஒண்ணுல நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? மே ஒண்ணுன்னா நமக்கு சில என்ன வரும், மே தினம் வரும். இன்னொன்னு வந்து அஜித் பிறந்த நாள்னு வரும். நமக்கு என்ன வரும்? அஜித் பிறந்த நாள்னு வரும். சரியா? அந்த அது போல மே தினத்துக்கு விடுப்பு கொடுக்கக்கூடாது. ஏன்னா மே தினம் தொழிலாளர் தினம், தொழிலாளிக்கு விடுப்பு வேணும். உழைக்கிறான், இரவு முழுக்க உழைக்கிறான், ஒரு நாள் முழுக்க உழைக்கிறான். அதனால மே தினம் அந்த விடுமுறை கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது மாதிரி கை ரிக்ஷா ஒழிப்பு. இன்னைக்கு நம்ம கார்ல போறோம், பைக்கில் போறோம். அன்னைக்கு கை ரிக்ஷா ஓட்டுனாங்க, மிதிச்சு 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 வந்து இவ்வளவு துன்பப்படுறாங்களேன்னு சொல்லி கை டைரக்டா ஒழித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
நான் வெளியே இருக்கிறேன்.
அது மாதிரி ஏழைகளுக்கு பிஎஸ்சி வரை இலவச கல்வி கொடுக்கணும் அப்படின்னு அண்ணா திட்டம் போட்டவர்.
இல்லை இல்லை.
இந்த மாதிரி பல திட்டங்களை பல நிகழ்வுகளை அறிஞர் அண்ணா அவர்கள் செய்திருக்கிறார்.
ஆமாம்.
அது மாதிரி அயல்நாட்டவர் நெஞ்சில் எப்படி சார் அவர் என்ன சொன்னீங்க, மேடம் கூட பேசினாங்க இல்லையா, முதல் மேடம் கூட பேசினாங்க இல்லையா,
எதுக்கு ஒரு ஹவர் ஆகுது நான் அதுக்கு? பத்து சம்மும் சேர்த்து எத்தனை வருதுன்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் போட்டு கழிச்சு பார்த்தா எவ்வளோ வருது?
அந்த கவிதை ஒன்று பேசினாங்க, நேரமோ பத்தரை அப்படின்னு பேசினாங்க இல்லையா. அடுக்கு மொழியில் பேசக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி அடுக்கு மொழியில் பேசக்கூடியவர் நேரம் கருதி காலம் கருதி நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார். இறுதியாக அயல் நாட்டவர் எப்படி அவர்களிடம் ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அகில உலக வணிக பொருட்காட்சி நடக்குது. அகில உலக வணிக பொருள் எல்லா நாட்டுக்காரனும் வந்திருக்கிறான், ஒரு நாட்டு கூட இல்லாம இல்லை, எல்லா நாட்டுக்காரனும் வந்து வந்திருக்குள்ள. அப்ப அண்ணா தொடக்கத்தில் பேசுறாரு, ஆங்கிலத்தில் பேசுறாரு. ஆங்கிலத்தில் பேசக்குள்ள அதை வெளிநாட்டுக்காரங்க, உள்நாட்டுக்காரங்க, நம்ம நாட்டுக்காரங்க எல்லாமே கேட்கறாங்க. கேட்டுக்குள்ள பாத்தீங்கன்னாக்க அங்க வெளிநாட்டுக்காரன் பேசிக்கிறான். அப்ப இவர் நாவலர் தான் வராரு. அப்ப பேசிக்கிறாங்க. அவரு அண்ணா பத்தி பேசக்குள்ள சொல்றாரு, அவர் வாய் நின்று சொற்கள் எவ்வளவு அழகாக வருகிறது பார்த்தீங்களான்னு வெளிநாட்டுக்காரர் சொல்றாரு. அண்ணாவுடைய வாயிலிருந்து ஆங்கில சொற்கள் எவ்வளவு அழகாக வருகிறது என்று பேசுறாங்க. அதான் சொல்றாரு, he see how beautifully the words are coming out from his mouth. அவர் வாயிலிருந்து அவ்வளவு எளிமையாக தமிழ் சொற்கள் தாண்டவம் ஆடுகிறது என்று சொல்லப்பட்ட செய்தி சொல்றாரு. அதுக்கு இன்னொருத்தர் மற்றவரும் வெளிநாட்டுக்காரர் என்ன சொல்றாருன்னா, அவர் அதை மட்டுமா சொல்றாரு, கருத்தோட பேசுறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. Not only words but thought also அப்படிங்கிறாரு. அவரு கருத்தையும் சேர்த்து தான் பேசுறாருன்னு இன்னொருத்தர் பேசுறாரு. இன்னொருத்தர் அதை கேட்டு இன்னொரு வெளிநாட்டுக்காரர் சொல்றாரு, அவர் எங்கிருந்து பேசுறாரு இந்த கருத்து இந்த வார்த்தைகள்லாம் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருனாக்க, and that too from his heart. அவர் எங்கிருந்து பேசுறாரு, இதயத்திலிருந்து ஆங்கில சொற்களை பேசுகிறார். அப்ப தமிழ் மொழியும் ஆங்கில மொழியும் பேசக்கூடிய வல்லமை பெற்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சரிங்களா? அப்படி அண்ணாவை பற்றி நாம சொல்லிட்டே போலாம், தத்துவங்கள் நிறைய இருக்கு. கடைசியில் அவர் சொல்றாரு, இந்த கல்விதான் மனிதனை மாற்றும், இந்த கல்விதான் உன்னை உயர்த்தும். சமூக நீதி என்றால் அனைவருக்கும் சமமான கல்வியையும் சமமான உரிமையையும், தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்மொழி தமிழருக்கே, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதையே சொல்லி தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, தமிழ் வளர்ச்சிக் கழகம் வாழ்க, தமிழக அரசு வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.